அடுத்த ஒரு சகோதரர் கேட்டுக்கிறாங்க, சில சமயம் பெண்கள் வந்து புர்கா போட்டு அந்த புர்காவுக்கு கீழே உள்ள ஆண்களை போட்டு Jeans T Shirt போட்டுருக்கிறாங்க. அப்ப அதை அவங்கள்ட்ட கேட்டா இது வந்து ஆண்களுக்குரிய ஆடை இல்ல, இது பெண்களுக்குன்னே விசேஷமா பிரத்யேகமா தயாரிக்கப்பட்டது, ஆண்கள் T Shirt வேற, இந்த T Shirt வேற, ஆண்கள் Jeans வேற, இந்த Jeans வேற அப்படின்னு சொல்றாங்க. இது இப்படி போடுறது மார்க்கத்துல அனுமதி இருக்குதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது சம்பந்தமா சொன்ன ஒரு ஹதீஸ் புகாரிலும் முஸ்லிமிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆண்களை போன்று பாவனை செய்யக்கூடிய பெண்களை அல்லாஹ் சபிக்கின்றான், பெண்களை போன்று பாவனை செய்யக்கூடிய ஆண்களையும் அல்லாஹ் சபிக்கின்றான். அப்போ ஒரு பெண் வந்து ஆண்களை மாதிரி வேஷம் போடுறது, அவங்கள மாதிரி ட்ரெஸ் பண்றது இது கூடாது மார்க்கத்துல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்மையா கண்டிக்கிறாங்க. இங்க நாம வந்து பாத்தீங்கன்னா இப்ப Jeans போடுறது இது ஆண்களோட Jeans அல்ல, இந்த Jeans வேற அந்த Jeans வேற, இது பிரத்யேகமா பெண்களுக்குனே வடிவமைக்கப்பட்டது. அதே மாதிரி T Shirt, ஆண்கள் T Shirt வேற, பெண்கள் T Shirt வேற, இது பெண்களுக்கு ஆண்களுக்குனே உள்ளது, இது பெண்களுக்குனே உள்ளது இது, அதனால இது வந்து ஆண்களுடைய ஆடை அணிந்துதான் ஆகாது அப்படின்னு சொல்றாங்க. இது நியாயமான கருத்து. இது இன்னொரு உதாரணம் சொல்லலாம். என்னன்னு சொன்னா, பைஜாமா ஜுப்பா இது ஆண்கள் போடுறது, சுடிதார் பாட்டம் இது பெண்கள் போடுறது. ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே மாடல் தான். ஆனா இதை யாரும் தடுக்கிறது இல்ல, இது தப்புன்னு சொல்றது இல்ல. பெண்கள் பெரும்பாலும் சுடிதார் போடுறாங்க. சுடிதார் தான் இன்னைக்கு மானத்தை மறைக்கக்கூடிய ஒரு நல்ல ஆடை என்பதாக மக்கள்கிட்ட பரவலாக கருதப்படுது. அப்ப இத மாதிரி தானே. அப்ப இது Jeans T Shirt நீங்க தப்புன்னு சொன்னீங்கன்னா அப்ப சுடிதார் போடுறது தப்புன்னு சொன்னீங்க. ஏன்னா அதுக்கு அடுத்து ஆண்கள் போடுற ட்ரெஸ் அல்லது சுடிதார் போடுறது கூடும் அப்படின்னு சொன்னா அப்ப Jeans T Shirt போடுறது கூடும்னு சொல்லுங்க. இங்க நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால் சகோதரர்களே, ஜீன்ஸா சுடிதாரா டி ஷர்ட்டாங்கிறது முக்கியம் அல்ல. அந்த ஆடை ஆண்களை போன்று ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துமா? சுடிதார் என்பது நிச்சயமா ஆண்களை போன்ற தோற்றத்தை ஏற்படுத்தாது. ஏனென்றால் அந்த நிறம் கலரு எல்லாமே மாறுபட்டுரும். ஆண்கள் வந்து பைஜாமா போடுறவங்க நல்ல டிசைன் டிசைனா கலர்ல மஞ்சள் கலர்ல சிவப்பு கலர் பூ போட்டு அந்த மாதிரிலாம் போட மாட்டாங்க. ஆண்கள் பெரும்பாலும் பிளெயின் கலர் தான் யூஸ் பண்ணுவாங்க. பெண்களுடைய சுடிதாருங்கிறது வேற. அந்த மாதிரி அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் நூற்று நூறு வேற, இத வேற அது வேற அப்படிங்கிற மாதிரி இருந்தா ஜீன்ஸோ டி ஷர்ட்டோ போடுறது தவறு அல்ல. ஆனால் இன்னைக்கு Jeans T Shirt எப்படி சொன்னா, அதை போட்டுக்கொண்டு ஒரு பெண் சாலையில் நடப்பலையானால் பின்னாடி இருந்து பார்த்தா ஆம்பளையா பொம்பளையா கண்டுபிடிக்க முடியாது. பின்னாடி இருந்து பார்த்தா இது போறது ஆம்பளையா பொம்பளையா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்குமேனால் அந்த Jeans T Shirt கூடாது. இது எப்ப நான் சொல்றதுன்னா வீடுகளிலே போடுவதற்கு, வெளியில போட்டு போறது நூத்துக்கு நூறு ஹராம். Jeans டி அதாவது சகோதரர் கேட்ட கேள்வி, Jeans T shirt போட்டு மேல புர்கா போட்டுட்டு போறாங்க, அதுதான் இந்த பதில் சொல்லிட்டு இருக்கேன். வெறும் Jeans T shirt ரோட்ல போறது இது பக்கா ஹராம். உருவத்துடைய உடலுடைய அங்க அவயங்கள்லாம் தெரியும், பளிச்சுட்டு தெரியும், உடலுடைய எல்லா ஷேப்பும் தெரியும், இது ஹராம் கூடாது. Jeans T shirt சாதாரணமாக போட்டு அதுக்கு மேல புர்கா போட்டு போறாங்களே, இது கூடுமா? இது ஆண்களுடைய ஆடை ஆகாதா ஆகுமா அப்படிங்கறதா இப்ப கேள்வி. அப்ப இது சாதாரண வீட்டில் நடக்கும் பொழுது கொள்ளும் பொழுது தூரத்திலையும் பார்க்கும் பொழுது இந்த அந்த நிக்கிற ஆம்பளையா பொம்பளையா என்று தெரியாத அளவுக்கு அந்த Jeans T shirt இருக்கும். ஏனால் அந்த Jeans T shirt பெண்களுக்கு கூடாது, ஹராம். அப்படி இல்ல, அப்சல்யூட்லி டிஃபரெண்ட். இது வேற அது வேற, இந்த T shirt வேற அந்த T-shirt வேற, இந்த Jeans வேற அந்த Jeans வேற. இந்த Jeans ஒருபோதும் எந்த ஆம்பளையும் போட முடியாது, போட மாட்டான் ஆம்பளை. இந்த T-shirt எந்த ஆம்பளையும் போட முடியாது, போட மாட்டான் ஆம்பளை. அது ஆம்பளையோட Jeans T-shirt பொம்பளையும் போடவே முடியாது. அது வேற இது வேற, நிறம் வேற, கலர் வேற, மாடல் வேற, ஷேப் வேற, எல்லாமே வேற. அப்படி இருந்தால் போடுவது தவறல்ல. அது எப்படிப்பட்ட Jeans எப்படிப்பட்ட T-shirt என்று நீங்கள் தான் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா நான் பெண்கள் Jeans T-shirt போட்டு நான் பார்த்தது கிடையாது, எப்படி இருக்கும் எந்த மாடல் நான் பார்த்ததுதான் கிடையாது. அதனால அதை நீங்க தான் தீர்மானிச்சுக்கணும். ஆண்களை போன்று பாவனை காட்டுற மாதிரி இருக்குதா அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணுங்க, ஹராம் கூடாது. இதுதான் மார்க்க தீர்ப்பு.